அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாவின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். சேரமான் பெருமாள் ரவி வர்மா அவர்களின் உண்மை வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இந்திய நாட்டில் சேரமான் பெருமாள் ரவிவர்மா என்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் கேரளாவில் ஆட்சி புரிந்து வந்தார். அன்று அது தமிழ்நாட்டில் இருந்தது. அவர் மிகவும் திறமையுள்ளவராகவும் சிறந்த அரசராகவும் திகழ்ந்தார். அவர் ஒருநாள் தன் மனைவியுடன் தன் மாளிகையில் நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது வானத்தில் சந்திரன் இரண்டாக பிளந்து மறுபடியும் அதை இணைந்ததை பார்த்தார். அதன்பின் அந்த நிகழ்வை அவரால் மறக்கவே முடியவில்லை. இரவு முழுவதும் அதை பற்றிய சிந்தித்தார். தன் அரச சபையில் இதை பற்றி விவாதித்தார். சில ஜோசியர்களிடமும் மத குருமார்களிடமும் இதை பற்றி கேட்டார். யாருக்கும் அதை பற்றி எந்த ஒரு ஞானமும் இல்லை. சில நாட்கள் கழிந்து அங்கு அரேபியாவிலிருந்து வணிகம் செய்ய அரேபியர்கள் வந்திருந்தனர். அவர்களுக்கு இதை பற்றி தெரிந்திருந்தது. அவர்களை தன் மாளிகைக்கு அழைத்து அதை பற்றி விவாதித்தார். அந்த அரபியர்கள் சொன்னார்கள், இந்த சந்திரன் பிளந்த நிகழ்வு மக்காவில் வாழும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு. அவர் தன்னை இறைவனின் தூதர் என்று சொல்கிறார். அவர் செய்த செயல்தான் இது என்று சொன்னவுடன் அந்த மன்னர் மிகவும் ஆச்சரியத்துடனும் அவர் தேடிய கேள்விக்கு பதிலும் அவருக்கு கிடைத்தது. பிறகு அந்த மன்னர் சேரமான் பெருமாள் அவர்கள் தன் ராஜ்யத்தை தன் பிள்ளைகளுக்கும் தம் உறவினர்களுக்கும் கொடுத்துவிட்டு மக்கா மாநகரை நோக்கி சென்றார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்று தன் பெயரை தாஜுதீன் என்று மாற்றிக்கொண்டார். மக்காவுக்கு செல்லும் பொழுது இஞ்சி ஊறுகாய் செய்து அதை நபிகள் நாயகத்திற்கும் அவர்களின் சகாக்களுக்கும் கொடுத்தார். பிறகு தன் மந்திரியான மாலிக் பின் தினார் அவர்களை கேரளாவுக்கு அனுப்பி அங்கே ஒரு பள்ளிவாசலை உருவாக்கினார். இன்றும் அந்த பள்ளிவாசல் அங்குள்ளது. கேரளாவில் கொடுங்கானல்லூர் என்ற ஊரில் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அதன்பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உத்தரவின்படி சேரமான் பெருமாள் அவர்கள் தன் தாய் நாட்டிற்கு திரும்பும் பொழுது ஓமன் நகரில் உள்ள சலாலா என்ற இடத்தில் மரணம் அடைந்தார். இன்றும் அவரின் அடக்கத்தளம் அங்கு உள்ளது. இந்தியாவில் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வந்துவிட்டது. இந்தியாவில் முதல் முதலில் இஸ்லாத்தை ஏற்ற அரசரும் இவரே ஆவார். இந்தியாவில் முதல் முதலில் பள்ளிவாசல் இதுவே ஆகும். மற்றும் உலகத்தின் இரண்டாவது ஜும்மா பள்ளிவாசல்.